வேதாகமத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு தேவ ஊழியக்காரன் ஜனங்களை சந்திக்க வருகின்ற பொழுது, அது உள்ளூராக இருந்தாலும் சரி, வெளியூராக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, ஜனங்களை சந்திக்கும் பொழுது சத்தியத்தோடு சந்திக்கணும். அதாவது சத்திய வார்த்தைகளோடு சந்திக்க வேண்டும். ஏனென்றால் தேவனையும் தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய நீதியையும் தேவனுடைய பரிசுத்தத்தையும் தேவனுடைய இருதயத்தையும் வெளிப்படுத்துவது தேவ வார்த்தைகளை. அந்த வார்த்தைகளை நிறைவோடு தான் தேவ ஊழியக்காரன் பாஸ்டராக இருக்கலாம், சுவிசேஷகராக இருக்கலாம், எந்த ஒரு நிலையிலும் இருக்கலாம், ஜனங்களை சந்திக்கும் பொழுது சத்திய வார்த்தைகளோடு சந்திக்க வேண்டும். ஏனென்றால் சத்தியத்தை அறிகின்ற பொழுதுதான் மக்கள் விடுதலை ஆவார்கள். வேறு எந்த ஒன்றும் முழுமையான விடுதலைக்கு நேராக மக்களை கொண்டு செல்லாது. எனவேதான் யோவான் 8:32 வாசிக்கிறோம், சத்தியத்தை அறிவீர்கள், you will know the truth, the truth will make you free. சத்தியத்தை அறிவீர்கள். எப்படி அறிவீர்கள்? தேவனுடைய வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தையின் மூலமாக அறிவீர்கள். ரோமர் 15ஆம் அத்தியாயத்தினுடைய 29ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு கூட்டம் மக்களை தான் சந்திக்க வருகிற பொழுது எப்படி சந்திக்க வரப்போகிறதாக சொல்கிறதை பாருங்கள். நான் உங்களிடத்தில் வரும் பொழுது கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தின் சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தோடு வருவேன் என்று அறிந்திருக்கிறேன். அப்ப சுவிசேஷத்தின் சம்பூர்ணமான ஆசீர்வாதம் என்றால் தேவனுடைய மகிமை வெளிப்படுத்துகிற, தேவனுடைய கிருபைகளை வெளிப்படுத்துகிற, தேவனுடைய வழிகளை வெளிப்படுத்துகிற, தேவனுடைய நியாயங்களை வெளிப்படுத்துகிற, தேவனுடைய உன்னதமான எண்ணங்களை வெளிப்படுத்துகிற வார்த்தைகள். அந்த வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பேன். அந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்வின் சூழ்நிலைகளிலே உங்கள் தேவைகளை சந்திக்கும் என்ற நம்பிக்கை கொடுக்கும் விதமாகத்தான் அந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். ஆனால் இன்றைய ஒரு பரிதாபமான நிலைமை என்னவென்றால், பெரும்பாலான இன்றைய அதாவது தேவ ஊழியக்காரர்கள் சொல்லுகிறார்கள், போதகர்கள், பாஸ்டர்கள், சுவிசேஷகர்கள் எதை கொண்டு ஜனங்களை சந்திக்க வருகிறார்கள் என்றால் அபிஷேகம், வல்லமை, ஆராதனை அபிஷேகம், வல்லமை அபிஷேகம், தீர்க்க தரிசன அபிஷேகம், அற்புத அபிஷேகம், இந்த மாதிரி ஜனங்களை சந்திக்க வருகிற பொழுது இப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தோடு வருவதாகவே அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் வார்த்தைகள் இல்லை. தங்களிடத்திலிருந்து வல்லமை புறப்படுகிறதாக, அபிஷேகம் புறப்படுகிறதாக, ஒரு பெரிய ஒரு ஆற்றல் புறப்படுகிறதாக அவர்கள் தங்களை காட்டிக்கொள்கிற அதே நேரத்தில் தங்களிடத்திலிருந்து வார்த்தைகள் புறப்படவில்லையே. ஜனங்களை கட்டி எழுப்புகிற வார்த்தைகள், ஜனங்களை திருத்துகிற வார்த்தைகள், ஜனங்களை வளர செய்கிற வார்த்தைகள், ஜனங்களை தேவனோடு உள்ள உறவிலே வளரும்படியாக செய்கிற வார்த்தைகள் அங்கு வெளிப்படவில்லையே. பெரும்பாலான இன்றைய கிறிஸ்தவர்கள் போலி கிறிஸ்தவர்களே.
அதான் எல்லாரையும் கூறவில்லை. அதான் பேர் கிறிஸ்தவர்கள் என்று ஒரு குரூப் இருக்குது, அதற்கும் இந்த போலி கிறிஸ்தவர்களும் சம்பந்தம் கிடையாது. பேர் கிறிஸ்தவர்கள் சொன்னால் அவர்கள் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களும் அல்ல, அவர்கள் போலி கிறிஸ்தவர்களும் அல்ல, அவர்கள் கிறிஸ்தவர்களே அல்ல, பெயரளவில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆவிக்குரியவர்கள் என்று கூறிக்கொள்ளுகின்ற கிறிஸ்தவர்கள் மத்தியில்தான் போலி கிறிஸ்தவம் அதிகமாக இருக்கின்றது. ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் தங்களை ஆவியை பெற்ற கிறிஸ்தவர்களாக சொல்லுவதாக அர்த்தம். ஆனால் இந்த நாட்களிலே ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளுகிற அநேகரிடத்தில் இருப்பது உண்மையான தேவ ஆவி அல்ல, அது போலி கிறிஸ்தவ ஆவியாக இருக்கிறது. அவர்களிடத்தில் தெய்வீக ஆவி இல்லை, அவர்களிடத்தில் ஒரு தவறான போலி ஆவி இருக்கிறதை பார்க்க முடிகிறது. எனவே இவர்கள் ஊழியக்காரர்கள் வருகிற பொழுது ஊழியக்காரிடத்திலிருந்து சத்திய வார்த்தைகளை எதிர்பார்க்கவில்லை, சத்திய வசனங்களை எதிர்பார்க்கவில்லை, மனிதனை கட்டுகளை அவிழ்க்கின்ற உண்மையான ஆவிக்குரிய விடுதலையை கொடுக்கின்ற வார்த்தைகளை எதிர்பார்க்கவில்லை. இவர்கள் எதிர்பார்ப்பதெல்லாம் என்ன? அந்த ஊழியக்காரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு வர வேண்டும், அபிஷேகம் புறப்பட்டு வர வேண்டும், தங்களுக்குள்ளே ஒரு வித்தியாசமான ஆற்றல் வந்து இறங்குகிறதை உணரும்படியான காரியம் நடைபெற வேண்டும். இந்த விதமான எதிர்பார்ப்புகளோடு வருகிறபடினாலே ஊழியக்காரர்களும் போலியாக வருகிறார்கள், இந்த விசுவாசிகளும் போலியான அனுபவங்களை பெறுகிறார்கள். இன்றைக்கு போலியான அனுபவங்களை குறித்த ஒரு போதை கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலே காணப்படுகிறது. தீத்து 2ஆம் அத்தியாயத்தினுடைய 1ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது ஒரு தேவ ஊழியக்காரன் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை என்னவென்றால், நீயோ ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவைகளை பேசு. இதைத்தான் 2 தீமோத்தேயு 4ஆம் அத்தியாயத்தினுடைய 2-3 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது கூட, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. ஆக ஊழியக்காரரிடமிருந்து வார்த்தைகள் புறப்பட வேண்டும். ஆனால் இது வரவில்லை. காரணம் என்றால் இன்றைக்கு ஏராளமான கிறிஸ்தவர்கள் உண்மையான தேவ ஆவியுடைய கிறிஸ்தவர்கள் அல்ல, அவர்கள் போலியான ஆவியை உடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் இருப்பது அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியாக இருக்கிறது. இவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் எதிர்பார்ப்பது என்னவென்றால், தங்களுக்குள்ளே ஒரு வல்லமை இறங்க வேண்டும், அபிஷேகம் இறங்க வேண்டும், அக்கினி இறங்க வேண்டும். தங்களிடத்தில் வருகிற ஊழியக்காரர்களும் தங்களுக்கு என்ன தர வேண்டும்? தங்களை வல்லமையாக உணர வைக்கும்படியாக ஒரு வித்தியாசமான அனுபவத்தை பெறுவது போல உணர வைக்கின்ற ஏதோ ஒன்றை தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். எனவே இன்றைக்கு பெரும்பாலான சுவிசேஷகர்கள், போதகர்கள், ஜனங்கள் தங்களிடத்தில் வருகின்ற பொழுது இவர்கள் ஜனங்களிடத்தில் செல்கிற பொழுதும் போலியான அனுபவங்களை கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், தவறான அபிஷேகங்களை கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது தேவனிடத்திலிருந்து புறப்பட்டவைகள் அல்ல, அது தேவனுடைய ஆவியிலிருந்து உருவானவை அல்ல. போலியான அனுபவங்கள், போலியான உணர்வுகளை அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியக்காரர், ஒரு போதகர் ஒரு சபையில் வருகிற வேளை, இன்றைக்கு எல்லா சபைகளுக்குள்ளே ஊழியக்காரர்கள் வந்து ஊழியம் செய்கிற பொழுது அது தொடர்பான எல்லா நிகழ்ச்சிகளும் எல்லா காட்சிகளும் நமக்கு சோசியல் மீடியாஸ் வழியாக எல்லாருக்கும் தெரிய வந்து விடுகிறது. இன்றைக்கி அதிகமாக பார்க்கும் பொழுது ஒரு அதாவது ஸ்பெஷல் ஸ்பீக்கர் இல்லைன்னா ஒரு என்ன சொல்ல கெஸ்ட் ஸ்பீக்கர் இல்லைன்னு சொன்னால் விசேஷமான பிரசங்கி ஒரு விசேஷ நிகழ்வுக்கு வருகிறார். வந்த உடனே முதலாவது அவர் எங்கே கை வைக்கிறாருன்னா அந்த ஊழியக்காரன், ஏற்கனவே சபை நடத்தி கொண்டிருக்கின்ற போதகர், அந்த போதகரிடத்துல செல்லுகிறார். அந்த போதகருடைய தலையில் கையை வைக்கிறார், முதுகில் கையை வைக்கிறார், அவரை உலுக்கிறார். அவர் கீழே அவர் விழுகிறது வரைக்கும் அவராக விழுந்தால் அவருக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா இவர் என்ன செய்கிறார்? தொடர்ந்து எதையா செய்து அவர் விழ வைக்கிறார். முதலாவது விழுகிறது யாரு? சபையை நடத்துகிற போதகர். இவர் இது மாதிரி ஏற்கனவே பல போதகர்கள் வந்து கீழே விழுந்தவர். அதனால தான் இவர்களால் விழ வைக்கின்ற ஒரு அனுபவத்தை தான் இன்றைக்கு கிறிஸ்தவ மக்களுக்கு கொடுக்க முடிகிறது. முதலாவது அந்த போதகர் இடத்துல வந்து அவருக்குள்ள ஒரு புதிய அபிஷேகத்தை இவர் கொடுக்கிறார், ஒரு புதிய வல்லமையை கொடுக்கிறார், ஒரு புதிய தரிசனத்தை கொடுக்கிறார், ஒரு புதிய கமிட்மெண்ட்டை கொடுக்கிறார். இந்த மாதிரிப்பட்ட காரியம் நடைபெறுகிறது. அந்த தரிசனம் வல்லமை பெறுகிற பொழுது என்ன நடைபெறுகிறது? வல்லமை வந்தால், அபிஷேகம் வந்தால் மனுஷன் எழுந்து நிற்கணும். அதுதான் சிம்போலிக்கலாகவும் கரெக்டாக இருக்கும். ஆனால் இங்கே என்ன நடக்கிறேன்னு சொன்னால், முதலாவது கீழே தள்ளி விடுகிறது யாரு? அந்த போதகரை. இதுதான் வெளியிருந்து வந்த ஊழியக்காரன் நான் ரொம்ப வல்லமையானவர் என்று காண்பிக்கிறதுக்கு செய்கிற முதல் வேலை. ஏன்னா அவருக்குள்ளே இருக்கிறதும் ஒரு தவறான ஆவி, தவறான அபிஷேகம். அந்த அபிஷேகத்தை கொண்டு சத்தியத்தை பேச வராது. ஊழியனுக்கு இன்னும் நல்ல ஆவிக்குரிய ஆலோசனைகளை கொடுக்க வராது. அங்கே இருக்கிற விசுவாசிகளுக்கு ஆண்டவருக்குள் வளருவதற்கான, கர்த்தருக்குள் ஐக்கியப்பட்டு பிரகாசிப்பதற்கான வார்த்தைகள் கொடுக்க வர, இவர்களுக்கு வருகிறதெல்லாம் ஆட்களை கீழே விழ தள்ளுறதான், உலுக்குகிறது, அவளை அதிர வைக்கிறது. முதலாவது போதகரை விழ தள்ளுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே உலாவுறாங்க. அவங்க செலக்டிவாக என்ன பண்ணுறாங்க, அங்கங்கே ஒரு தட்டத்தை போடுறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த எல்லாரையும் தள்ளிடுவாங்க. ஒரு சிலர் அப்படி கிடையாது, செலக்டிவாக அங்கங்கே போகிறாங்க. அவங்கள வந்து தலையில் கை வைக்கிறது, தோளில் கை வைக்கிறது, முதுகில் கை வைக்கிறது, அவங்கள உலுக்கிறது, ஏதோ மந்திரம் பேசுகிறது, அப்புறம் முன்னால் போயிட்டு ஏதோ செயல் காட்டுற, அவரை விழ வைக்கிறதா இவங்களுடைய நோக்கம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அபிஷேகம் கொடுக்குறாங்க. ஒரு கேள்வி, ஒரு மனுஷன் எத்தனை முறை அபிஷேகம் பெறுகிறது? ஒரு மனுஷன் எத்தனை முறை புதிய ஒரு வல்லமை பெறுகிறது? 1 கொரிந்தியர் 12ஆம் அத்தியாயத்தினுடைய 7ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? நம்ம எல்லாருக்கும் ஒரே ஆவிதான் கொடுக்கப்படுகிறது. விசுவாசிக்கார் தான் சரி, ஊழியர்கார் சரி, அந்த ஆவிக்குள்ள தேவன் ஒவ்வொருவரை எந்த மாதிரி பயன்படுத்த விரும்புகிறாரோ அந்த அடிப்படையில் செயல்படுத்துகிற அனுகிரகம் இருக்குது. அதைத்தான் அந்த 7ஆம் வசனம் சொல்லுகிறது. ஆவியினுடைய அனுகிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இதுதான் உண்மையான ஆவியை பெறுகிறது. ஆனால் இந்த ஊழியக்காரருக்கு பாருங்கள், ஒவ்வொரு விசேஷ பிரசங்கி வருகிறவர்களும் ஒவ்வொரு அபிஷேகம் தேவைப்படுகிறது. சரியான கூத்து நடத்துகிற காரியமாக இருக்கிறது, வேடிக்கை நடத்துகிற காரியமாக இருக்குது. அதுபோல் விசுவாசிகளுக்கு ஒவ்வொரு முறையும் அபிஷேகம் தேவைப்படுகிறது. ஏதாவது ஒரு ஊழியக்காரன் வந்தால் வார்த்தை எதிர்பார்க்கறதில்ல, ஆலோசனைகள் எதிர்பார்க்கறதில்ல, சத்திய வழிநடத்தலை எதிர்பார்க்கறதில்ல, தங்களுடைய வாழ்க்கையை உணரும்படியான காலம் எதிர்பார்க்கறதில்ல. ஊழியக்காரன் வந்தால் தங்களை குறைஞ்சபட்சம் கீழே விழ தள்ளணும், தங்களை உழுக்கணும், தங்களை ஒரு விஷயம் ஏற்படுத்தணும், ஒரு புதிய அபிஷேகத்தை கொடுக்கணும். இதனுடைய உண்மை என்னவென்றால், இந்த கிறிஸ்தவர்கள், இந்த விசுவாசிகளுக்குள்ள இதுவரைக்கும் உண்மையான அபிஷேகம் வரவே இல்லை. உண்மையான ஆவி வந்திருந்தா அதற்கு பிறகு வேற யாருக்கிடத்துலையும் போய் இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, வல்லமை எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஆவிக்குள்ளே வல்லமை இருக்கு, அந்த ஆவிக்குள்ளே அபிஷேகம் இருக்கு. ஏன் இந்த கிறிஸ்தவர்கள் திரும்ப திரும்ப வருகிறவர்கள் எல்லா இடத்துலையும் வல்லமை எதிர்பார்க்கிறாங்க? எந்த போதகர் வந்தாலும், எந்த சுவிசேஷகர் வந்தாலும் தங்களதில் ஒரு வல்லமை எதிர்பார்க்குறாங்க. அடிப்படையில் இவங்களுக்குள்ள என்ன இல்லை, ஹோலி ஸ்பிரிட் கிடையாது. அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு டூப்ளிகேட் ஸ்பிரிட், ஒரு அந்திக்கிறிஸ்தனுடைய ஆவி இருக்கு. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அது ஒருபோதும் செட்டில் ஆகாது. சத்திய ஆவியை நீங்கள் பெற்றுவிட்டீங்கன்னு சொன்னால் அதற்கு பிறகு நீங்கள் எந்த ஊழியக்காரனிடத்துல போயும் புதிய அபிஷேகம் கேட்க மாட்டீங்க, தேவை கிடையாது. ஏன்னா இதற்குள்ளே எல்லா அனாயிண்டிங்கும் இருக்கு. அடிப்படையில் சத்திய ஆவி இல்லாதனால, அபிஷேகம் இல்லாதனால, அந்த தெய்வீக வல்லமைக்கு ஒரு நிச்சயம் இல்லாதனால வருகிறவங்கள்ட்ட எல்லாம் போய் பிச்சை எடுக்கிறது மாதிரி ஒவ்வொரு ஊழியக்காரத்திலும் ஒரு அனுபவம் கேட்டால் என்ன சொல்ல தெரியுமா? அது ஒரு புதிய அனுபவமாக இருக்குது. என்ன அனுபவம்? இந்த அனுபவம் உங்களுக்கு என்ன பண்ணிச்சது? இதனுடைய விளைவு என்ன? What's result? What's a consequence? அனுபவம் என்ன? நீங்கள் திடீர்னு என்ன பண்ணீங்க? ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஃபீலிங்கை பெற்றீங்க. அது உங்களை ஏமாற்றுகிற உணர்வு, உங்களை ஏமாற்றுகிற டிசீவிங் ஸ்பிரிட்டினுடைய ஆக்டிவிட்டி. இதுதான் இன்றைய திருச்சபையில் நடந்து கொண்டிருக்கிறது. போதகர்லேருந்து விசுவாசிகள் வரையிலும் வருகிறவங்க என்ன பண்ணுறாங்க? புதிய அபிஷேகம். இது என்ன அபிஷேகம்? இவருக்குள்ளே இருக்கிறதே போலி அபிஷேகம், இவருக்குள்ளே இருக்கிறது போலி வல்லமை. அதைத்தான் இவர் என்ன பண்ணுறாரு, இங்கே வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறார், டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கிறார், இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது உண்மையான தேவ ஆவியை பெற்ற ஒரு மனுஷனுக்கு தேவனை கனப்படுத்துகின்ற ஒரு அனுபவம் வரும். ரோமர் 8:14 சொல்லப்பட்டபடி எவர்கள் தேவனுடைய ஆவியால் நடத்தப்படுகிறார் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார். அந்த தேவனுடைய பிள்ளைகள் தேவ ஆவியால் நடத்தப்படுகிற பொழுது தேவன் அவர்களுடைய வாழ்க்கை மூலமாக கனமடைவார். சுபாவ ரீதியான செயல்முறையிலே கனமடைவார். அவருடைய பழக்க வழக்கங்களிலே, அவருடைய நடத்தைகளிலே, அவருடைய ஒழுங்குகளிலே, அவருடைய சூழலை சந்திக்கிற விதத்திலே, உலகத்துக்கு முன்பாக நடந்து கொள்கிற விதங்களிலே, மனிதனோடு உள்ள தொடர்புகளிலே, எல்லா விதத்திலும் they will be totally different because they are being led by the Holy Spirit. அதனால் அவர்களுடைய லைஃப் ஸ்டைல் மூலமாக God will be glorified. இதைத்தான் யோவான் 15:8 சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவரிடத்துல இந்த அனுபவம் இல்லவே இல்லை. வாழ்க்கை முறை மூலமாக ரோமர் 12:1 சொல்லுகிறபடி தேவனை மகிமைப்படுத்துகிற அனுபவம் அவர்களிடத்தில் இல்லை. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இவர்கள் எந்த ஊழியக்காரத்தில் போனாலும், எந்த ஊழியக்கார இடத்துல வந்தாலும் இவர்களை ஒரு ஆராதனைக்குள்ள நடத்தணும்.
அதனால் அவங்க என்ன கேட்டா, ஆராதனை அபிஷேகம் பெற்ற ஊழியக்காரன்னு இவங்களை நினைக்கிறாங்க. ஊழியக்காரங்க வருகிறவங்க வார்த்தை கொண்டு வரணும், இல்லை வசனத்தை கொண்டு வரணும், இல்லை அப்படியே கொண்டு வந்தாலும் எல்லாமே பொய் வார்த்தைகள், எல்லாமே பொய் தீர்க்க தரிசனங்கள், எல்லாமே கதைகள், கட்டுக்கதைகள். ஏன்னா கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகிற காலம் வரணும். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம்ல, அந்த மாதிரி கதைகள். சத்தியம் இல்லை, விடுவிக்கிற சத்தியம் இல்லை, வழிநடத்துகிற சத்தியம் இல்லை, சீர்திருத்துகிற சத்தியம் இல்லை, வளர செய்கிற சத்தியம் இல்லை, பிரகாசிக்கிற சத்தியம் இல்லை, கர்த்தருக்குள் எழுந்திருக்கிற சத்தியம் இல்லை. இருக்கிறதெல்லாம் போலி வல்லமைகள், போலி அபிஷேகங்கள், போலியான செயல்பாடுகள். அதனால இந்த ஜனங்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஆராதனை மயக்கத்துக்குள்ள வர்றாங்க. வாழ்க்கை முறை மூலமாக தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு இயற்கை இல்லாதவங்க எங்க போனாலும் தங்களை ஆராதனையில் வழி நடத்துகிற ஊழியக்காரர்களை எதிர்பார்ப்பாங்க. அவங்க நம்மளை நல்லா பாட வைக்கணும், நல்லா துதிக்க வைக்கணும், நல்லா ஸ்தோத்தரிக்க வைக்கணும். இதெல்லாம் நமக்கு இயல்பாக வராது. அவங்க தான் நம்மளை என்ன பண்ணணும், இயக்கணும். நாமெல்லாம் அவங்க இயக்கப்பட்டு நம்ம நடிகர்கள் மாதிரி, சினிமாவில் படம் எடுக்கிற மாதிரி இயக்குனர் இயக்கப்பட்டு நடிகர்கள் நடிக்கிற மாதிரி, இவர்களுக்கு பாட வராது, இவர்களுக்கு துதிக்க வராது, இவர்களுக்கு ஸ்தோத்தரிக்க வராது, இவர்களுக்கு மகிமைப்படுத்த வராது, இவர்களுக்கு ஆவியில் உற்சாகம் முடிய வராது. இதெல்லாம் இந்த ஊழியக்காரர் தான் பண்ணணும், இந்த போதகர் தான் பண்ணணும், இந்த சுவிசேஷம் தான் பண்ணணும். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு போலி ஆராதனை அபிஷேகத்தோட வராங்க. கவர்ச்சிகரமான வார்த்தைகளை பேசி, பரவசமான வார்த்தைகளை பேசி, பல்வேறு விதமான வித்தியாசமான விதங்களை தங்களிடத்திலிருந்து ஒரு அனாயிண்டிங், ஒரு பெரிய அபிஷேகம் புறப்பட காண்பித்து இந்த ஜனங்களை மயக்குகிறார்கள். இவர்களுக்குள்ளே உண்மையான தேவனை மகிமைப்படுத்துவதற்கு தூண்டுகின்ற தெய்வீக ஆவி இல்லாதனால, சத்திய ஆவி இல்லாதனால, இவங்க அந்த மேடையில் நடக்கிற நிகழ்ச்சி மூலமாக தேவனுக்கு மகிமை செலுத்துகிற ஒரு போலி வழியை பின்பற்றுறாங்க. ஒரு சபை கூடுதல்ல, ஒரு ஜெப கூடுகையில், ஒரு மற்ற விதமான ஒரு கூட்டத்தில் வந்து ஆண்டவர் நன்றாக துதித்து ஸ்தோத்திரித்து நல்லா உற்சாகப்பட்டு ஆடி பாடி அசைந்து நடனமாடி பல காரியங்களை செஞ்சு இந்த மாதிரி பண்ண உடனே இவங்களுக்கு they get some kind of satisfaction. என்னன்னு சொன்னால், ஆண்டவர் ஆராதனை பண்ணிட்டோம், ஆண்டவரை துதித்து விட்டோம், ஆண்டவர் மகிமைப்படுத்தோம், ஐயாவுடைய மகிமை எவ்வளோ பெரியதாக இருக்குது, இவருடைய அபிஷேகம் என்ன பெரிய நல்ல ஆராதனை அபிஷேகம் உள்ள ஊழியக்காரர் எங்களை நல்லா ஆராதனை நடத்துகிறார். ஆனால் அதற்கு பிறகு சுபாவ ரீதியான வாழ்க்கை முறை, வீட்டுக்கு சென்ற பிறகு, தொழிலுக்கு சென்ற பிறகு, வேலைக்கு சென்ற பிறகு, பிற மக்கள் போய் செல்கிற பொழுது ஒன்றுமே கிடையாது. காரணம் என்னவென்றால், அடிப்படையில் தேவனை தேவாவியினால் வழிநடத்தப்பட்டு மகிமைப்படுத்த அனுபவம் இல்லாதனால, வாழ்க்கை முறை மூலமாக, செயல்முறை மூலமாக, நடந்து கொள்கிற முறை மூலமாக, நடத்தை முறை மூலமாக, ஒழுங்குமுறை மூலமாக, பழக்க வழக்க ரீதியாக, எண்ணங்கள் மூலமாக, சிந்தனைகள் மூலமாக, ஆசைகள் மூலமாக மகிமைப்படுத்த அனுபவம் இல்லாதனால இந்த போலியான மேடை ஆராதனை அனுபவத்திலே இவர்கள் மயங்கி இந்த அனுபவத்தினாலே சீர்கெட்டு போய்விடுகிறார்கள். இவர்களிடத்தில் ஒருபோது உண்மையான அனுபவங்கள் இல்லை. வாழ்க்கை முறை மூலமாக தேவனை மகிமைப்படுத்துகிறவன் இந்த போலி ஊழியக்காரர்களால் நடத்தப்படுகிற போலி ஆராதனை முறையில் மயங்கி அதன் மூலமாக தேவனை மகிமைப்படுத்தி விட்டோங்கிற ஒரு ஃபால்ஸ் ஃபீலிங்கில் ஒருபோதும் திருப்தி அடைய மாட்டான். அதுபோல் இன்றைக்கு பெரும்பாலான ஊழியக்காரங்க, பெரும்பாலான போதகர்கள், பெரும்பாலான பாஸ்டர் வரும் பொழுது ஆசீர்வாதம்னு எதை காட்டுறாங்க? காசு, பணம், அந்தஸ்து, நல்ல ஆடம்பரம், பகட்டு, அந்த மாதிரி உலகத்தில் ஒவ்வொருத்தன் எந்த மாதிரி செல்வங்களில் வாழ்கிறானோ அதை மாதிரி வாழ்கிறத ஆசீர்வாதங்கள் காட்டுறாங்க. இந்த ஜனங்களுக்குள்ள சத்திய ஆவி இல்லாதனால, இந்த ஜனங்களுக்குள்ள பகுத்தறிகிற ஆவி இல்லாதனால இதைத்தான் ஆசீர்வாதம் நினச்சிட்டு இந்த ஊழியர்கள் வந்து நிறைய கதை சொல்லுகிற பொழுது சொல்லுகிற கதை அத்தனை என்ன கதை? பொருளாதார ஆசீர்வாத கதை. ஒவ்வொருவருக்கும் நிறைய செல்வம் வருகிற கதை. இதை நிறைய அவங்க இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதமாக பேசுவாங்க. உன்னை கர்த்தர் அப்படி ஆசீர்வதிக்க போகிறார், இப்படி விதமாக ஆசீர்வதிக்கணும், அந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லிட்டு அவங்கள ரொம்பவும் என்ன பண்ணிடுறாங்கன்னா இமோஷனலைஸ் பண்ணி விட்டுறாங்க. இவர்கள் தேவ உறவினால் ஆசீர்வதிக்கப்படவில்லை, தேவ ஐக்கியத்தினால் ஆசீர்வதிக்கப்படவில்லை. தேவ உறவுக்குள் வாழ்வதுதானே புதிய ஏற்பாடு கூறுகிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் வராத வரை எவ்வளவு காசு பணம் அந்தஸ்து வந்தாலும் நம்ம திருப்தி அடைய மாட்டோம். இந்த தேவ உறவுக்குள் வாழ்கிற முறை வந்து விட்டால் 1 தீமோத்தேயு 6 அத்தியாயத்தில் நம்ம 6ஆம் வசனத்தில் வாசிக்கிற மாதிரி போதுமென்ற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம் சொல்லுவோம். இந்த அனுபவம் இல்லாதனால இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இந்த ஊழியக்காரர்களுடைய பொய்யான வாக்குறுதிகளை, பொய்யான நம்பிக்கைகளை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதம் என்றாலே காசு தான், பணம் தான், ஆசி தான், அந்தஸ்து தான், ஆடம்பரம் தான், பவுசு தான், பகட்டு தான், உல்லாசம்தான், பொழுதுபோக்கு தான், அந்த மாதிரி நினைத்து ஒரு உண்மையற்ற அனுபவத்துக்குள்ளே சென்று கொண்டுள்ள அடிப்படை காரணங்களால் சத்தியத்தை அறியவில்லை. சத்தியத்தை அறிந்தால் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என வேத அடிப்படையில் வேத வார்த்தைகளின்படி எது ட்ரூ எக்ஸ்பீரியன்ஸ், ஆவியினுடைய அனுபவங்கள் என்ன, அவைகளை சோதித்து நாம் திருந்த வேண்டும், விழிப்புணர்வு அடைய வேண்டும், உண்மையான அனுபவத்தை பெற வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலான ஊழியக்காரர்கள் வார்த்தைகளோடு வரவில்லை, தவறான அபிஷேகங்களோடு தவறான வல்லமைகளோடு உங்களிடத்தில் வருகிறார்கள். இதை நீங்கள் வேத வார்த்தைகளின் அடிப்படையில் புரிந்து கொள்வதற்கு உங்களை ஒப்பு கொடுத்து வராவிட்டால் நீங்கள் இன்னும் இன்னும் வஞ்சிக்கப்பட்டு ஒருபோது உண்மையான தேவனுடைய ஆவிக்குரிய அனுபவத்தை அடைய முடியாமல் போய்விடுவீர்கள். அந்த விதமாக நிகழாதபடிக்கு வேத வார்த்தைகளுக்கு திரும்புங்கள், சத்தியத்துக்கு திரும்புங்கள். பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன் அடிப்படையில் காரியங்கள் எதிர்பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.